நபி ஒரு அர்த்தத்துல பேசுவாரு, இவனுங்க ஒரு அர்த்தத்துல மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லுவாங்க. இப்ப இன்னைக்கு இந்த ஆலிம்கள் இந்த வேலையை பண்றாங்களா இல்ல? நாம ஒரு அர்த்தத்துல பேசுவோம், நாம வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிஷன் வந்து போயிருச்சேங்கிற அந்த கவலையில பேசுவோம். இவங்க போய் இவரை திட்டுறாங்க. அப்போ குழப்பத்தை வந்து நாம ஒண்ணு சொல்லுவோம், இவங்க ஒண்ணு புரிஞ்சுக்குவாங்க. இதுதான் குழப்பம். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் நடந்தது. நமக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கே அதுதான். கருத்து ஒரு கருத்துல சொல்லப்படும், இன்னொரு கருத்துல புரிஞ்சு கொள்றது. புரியுதா? இதுதான் பிரச்சனையாகும். இப்ப இன்னைக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வருகையின் நோக்கத்தை மாற்றி புரியுறாங்கல்ல, அது கூட இதை பேஸ் பண்ணி தான். ரசூல்லா சொன்ன அந்த குர்ஆன் வசனங்கள்லாம் ஒரு மீனிங்ல இருக்கும், இவங்க வேற ஒரு மீனிங்ல அதை பயன்படுத்துவாங்க. ஹதீஸ்கள் ஒரு கருத்துல இருக்கும், இவங்க வேற கருத்துல பயன்படுத்துவாங்க. இது மாதிரி சில எக்ஸாம்பிள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ஷைத்தானால் சில குழப்பங்கள் குர்ஆன்ல போடப்படுது. இப்ப உதாரணத்துக்கு ஈசா, அதாவது நீங்களும் நீங்கள் வணங்குபவர்களும் நரகம் செல்வீர்கள் அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். 21 அத்தியாயத்துல 95க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வரும். அல்லாஹ் சொல்றான், நீங்களும் யார் வணங்குறீங்களோ நீங்களும் யாரை வணங்கினீங்களோ வணங்கப்பட்டவர்களும் நரகத்தில் அப்படின்னா உடனே அதை வச்சு என்ன சொல்றாங்க, அப்ப ஈசா நபிக்கு நரகம் அப்படின்னு சொல்லி யார் பேசுறா? அந்த காஃபிர்கள் பேசுறாங்க. இந்த காஃபிர்கள் ஏன் இப்படி பேசுறாங்க? ஏன்னா ரசூல்லா சொன்னதை இவங்க இப்படி புரிஞ்சாங்க. அந்த புரிதல் யார் போட்டது? அது ஷைத்தானிடமிருந்து போடப்பட்டது. இது ஹஜ்ஜில் அல்லாஹ் சொல்றான். ஷைத்தான் வந்து இப்படிதான் அவங்களுடைய உள்ளத்துல நாம ஒண்ணு சொன்ன, அதாவது முரண்டுக்குன்னு பேசினா நம்ம சொல்றதை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க தெரியுமா? காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க தலையில ஷைத்தான் ஏறி அந்த நேரத்துல உட்காந்துட்டு இருப்பான். சொல்றதெல்லாம் அவங்களுடைய அந்த ஷைத்தான் வேற விதத்திலே அவங்கள பிரசன்ட் பண்ணுவான்.